வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பாகிஸ்தானில் கடத்தப்பட்ட ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலிலிருந்து 150 பயணிகள் பத்திரமாக மீட்பு. 27 தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட நிலையில் மீதமுள்ள 250 பயணிகளையும் மீட்கும் பணி தீவிரம். உக்ரைனுக்கான ராணுவ மற்றும் உளவுத்துறை உதவிகளை மீண்டும் வழங்க தொடங்கியது அமெரிக்கா. 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டதால் நடவடிக்கை. திருச்செங்கோடு நகராட்சி 9வது வார்டு சூரியம்பாளையத்தில் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன், அருள்மிகு பெரியாண்டிச்சி அம்மன் கோவில் திருவிழா நிகழ்ச்சியிலும், திருச்செங்கோடு 22வது வார்டில் நடைபெற்ற ஓங்காளியம்மன் திருக்கோவில் பூமுதி திருவிழாவிலும், திருச்செங்கோடு நகராட்சி 23வது வார்டு கால்நடை மருத்துவமனை எதிரில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையிலும், திருச்செங்கோடு நகராட்சி கொல்லப்பட்டியில் புதிதாக அமைக்கப்பட்ட துணை சுகாதார நிலைய கட்டிட ஆய்விலும், திருச்செங்கோடு நகராட்சி 5வது வார்டு நெசவாளர் காலனியில் நடைபெறும் மாரியம்மன் கோவில் திருவிழா நிகழ்ச்சியிலும், திருச்செங்கோடு ஒன்றியம் வட்டூர் ஊராட்சி கிராம சேவை மைய கட்டிடத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியிலும், திருச்செங்கோடு ஒன்றியம் ஓ ராஜபாளையம் ஊராட்சி கோலிக்கால் நத்தத்தில் சுய உதவி குழுவினர் கட்டிடத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியிலும், திருச்செங்கோடு நகராட்சி 17வது வார்டு சட்டையம்புதூர் செங்குந்தர் திருமண மண்டபத்தில் மாவட்ட குழந்தைகள் வளர்ச்சி திட்ட துறையின் சார்பாக நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான திரு ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். மின் இணைப்புகளில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த ரூபாய் 20,000 கோடி செலவில் 3 கோடி ஸ்மார்ட் மீட்டர்களை கொள்முதல் செய்ய டெண்டர் கோரியது தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம். ஒரு மாதத்தில் டெண்டர் நடவடிக்கைகள் இறுதி செய்யப்பட்டு விரைவில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி தொடங்க உள்ளன. 2026க்குள் ஸ்மார்ட் மீட்டர்கள் திட்டத்தை நிறைவேற்ற ஒன்றிய அரசு காலக்கெடு நிர்ணயித்துள்ளது. அதிவேக இன்டர்நெட் வழங்குவதற்காக எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் ஒன்றை கையெழுத்திட்டுள்ளது ஏர்டெல். இந்த ஒப்பந்தத்தின்படி ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் மூலம் இந்தியாவில் தனது பயனர்களுக்கு அதிவேக இன்டர்நெட் சேவையை வழங்க முடிவெடுத்துள்ளது ஏர்டெல். கோடை விடுமுறைக்காக ஏப்ரல் மே மாதங்களில் சிறப்பு ரயில்களை இயக்க தெற்கு ரயில்வே நடவடிக்கை. தாம்பரம் திருச்சி சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு இன்று தொடக்கம். எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் மூலம் இந்தியாவில் இணைய சேவை. முகேஷ் அம்பானியின் ஜியோ நிறுவனம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.